வடிவேல் மாதிரி இருக்கிறேனா? அந்த இது சந்திரமுகி வடிவேல் மாதிரி.
எடுப்பல்ல, வா அங்க வா.
சார் இரு, வண்டி எங்க எங்க யார் எங்க எங்க எங்கன்னு கேட்க, நான் வரேன், வண்டியில் வரேன்.
வண்டி எடுத்துட்டு வருவார், வா. ஏட்டியா தான் எடுத்துட்டு வருவாரு.
நீ வந்து கையெழுத்து போடு, அதுக்கப்புறம் பேச.
சரி, வண்டியில வா.
வண்டி எங்கேயும் நவராதீங்க வா.
வண்டியில் வரேன் சார். வண்டி எங்கே எடுக்க போறீங்க? நான் வண்டியில் வரேன், இருங்க.
வண்டி எங்கேயும் இருக்க மாட்டாங்க, ஒன்றும் இல்லாமல் வண்டி எங்கேயும் எடுக்க மாட்டாங்க.
ஆஹா, இல்லை இல்லை இல்லை, இருங்க. லோடு வரேன், நிறையா லோடு இருக்குது, நான் வண்டியில் வரேன். இருங்க இருங்க சார், நான் வண்டியில் வரேன்.
சரி, வண்டியில தான் வரணும்.
அது சொல்லுங்க வா.
இருங்க சார். சார் எல்லாம் போட்டு அப்படியே நான் வண்டியில் வரேன். வண்டி விட்டு நான் எங்கேயும் போக முடியாது. உங்களுக்கு என்ன, நீங்கள் உங்களை மீறி நான் எங்கேயும் போக முடியாது, சரிங்களா?
வண்டியில வா, வண்டியில வா, வண்டியில வா, வண்டியில வா.
இல்லை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான். நான் வண்டியில் வரேன். நான் கையெழுத்து போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, இதில் கையெழுத்து மட்டும் போடுங்க வாங்க.
கையெழுத்து போடலாம். டிவியில் போடுவீங்களா?
அதெல்லாம் கிடையாது. ஏன் நீ பாட்டு குழப்பின்னு இருக்க?
போட மாட்டீங்களா? ஓ, உங்களுடைய சேஃப்டிக்காக பண்ணுறீங்களா சார்?
ஆ ஆமா,
இந்த கையில் பணம் நிறையா இருக்குது, பார்த்துக்கோங்க. நான் கூட வரேன், பைசா
கையெழுத்து போடலாம்.
சரி, வண்டி கூட வரேன், பாருங்க, கூட வரேன், கையெழுத்து போடுறேன்.
கூட தான் வரணும், அப்புறம் தனியெல்லாம் போக
நான் பைசா கேட்டு கையில் வச்சுக்கிறேன்.
கையெழுத்து போடுங்க.
ஒரு நிமிஷம் இருங்க, நான் பைசா கையில் வச்சுக்கிறேன்.
இங்க வா.
இருங்க சார், டீசல் போடாது சார், கையில் காசு கிடையாது. காசு என்ன டீசல் இருங்க சார், இருங்க, இல்லை இரு இரு, அப்புறம் ஏன் இதை பண்ணி இருங்க சார், இருங்க இருமா.
உள்ள போனேன். கையெழுத்து போட்டு சீட்டை வாங்கிட்டு அப்புறம்.
அதான் டீசலுக்கு காசு இருக்குது, இதை விட்டா காசு கிடையாது, ஒன்றும் இல்லை. நான் வரேன், நான் மேலே தப்பு இருக்குது, நான் பண்ணிட்டு போகிறேன். அப்புறம் காசு இவ்வளோ இருக்குது, யார்கிட்ட கொடுக்குது? இங்க கொடுத்தா இங்கே கொடுக்குது, யார்கிட்ட கொடுத்துட்டா நான் பையன் கேட்டு தான் வண்டியை திரும்ப போகிறேன், சரிங்களா சார்? சார் சார் உண்மையாக இருக்குது சார். சார் நான் பெரிய கொடுக்குறான் இல்லை, கொலகாரம் கிடையாது.
இருந்தாங்க இருந்தாங்க
என் லாரி இது பாருங்க, நான் காசு பையன் பைசா வச்சுக்கிறேன், எடுத்துக்கோங்க சரியா? எல்லாமே எடுங்க. அப்புறம் ஏன் காசு மட்டும் ஏன் சார் எடுக்க வேணாம்? ஏன்னா இல்லை ஏன்னு கேட்குறேன் சார். எடுங்க சார், எடுங்கண்ணா. என்ன அவ்வளோ பெரிய
ஆமா, அங்கிருந்து எஸ்ஐ தகவல் சொல்லி தானே உங்களை நிறுத்துறோம்.
இல்லை சார்,
உங்க பேர் என்ன? வெறுமனே ராஜாவா? ராஜசேகர் அது மாதிரி எதுவும் இல்லையா? ராஜா.
எடுங்க, எடுங்க. காசு நிறையா இருக்கு. ஆமாம் சார், எடுங்க, பணத்தை எடுங்க.
அது பத்திரம் வச்சு, அது பத்திரம் வச்சு, பத்திரம் வச்சு.
ஆமாம், ஒரு 10-12,000 ரூபாய்க்கு இருக்கு.
உங்களுக்கு எந்த ஊர் ராஜா?
சென்னை அம்பத்தூர்.
உங்களுக்கும் சென்னை அம்பத்தூரா? ஓனரும்?
நான் தான் சார் வண்டி எல்லாமே நான் தான் சார்.
ஓ, ஓனர் பேரு?
யாரும் வரமாட்டாங்க, நான் தான் வருவேன். அது அஜித் குமார்னு இருக்கும், நான் வண்டி வாங்கியிருக்கேன்.
இப்போ நீங்கள் தான் ஓனர் கம் டிரைவரா?
ஆமாம், எல்லாமே நான் தான், கம்ப்யூட்டர் தான். ஏன் டிபார்ட்மெண்ட்னா சொல்லுவீங்களா? அந்த அடிமலை ஒன்றும் செய்ய முடியாது. ஆஹா, தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சிக்கிறீங்க. காசு என்ன டீசல் இருங்க சார், இருங்க, இல்லை இரு இரு, அப்புறம் ஏன் இதை பண்ணி இருங்க சார், இருங்க இருமா.
உள்ள போனேன். கையெழுத்து போட்டு சீட்டை வாங்கிட்டு அப்புறம்.
அதான் டீசலுக்கு காசு இருக்குது, இதை விட்டா காசு கிடையாது, ஒன்றும் இல்லை. நான் வரேன், நான் மேலே தப்பு இருக்குது, நான் பண்ணிட்டு போகிறேன். அப்புறம் காசு இவ்வளோ இருக்குது, யார்கிட்ட கொடுக்குது? இங்க கொடுத்தா இங்கே கொடுக்குது, யார்கிட்ட கொடுத்துட்டா நான் பையன் கேட்டு தான் வண்டியை திரும்ப போகிறேன், சரிங்களா சார்? சார் சார் உண்மையாக இருக்குது சார். சார் நான் பெரிய கொடுக்குறான் இல்லை, கொலகாரம் கிடையாது.
இருந்தாங்க இருந்தாங்க.
என் லாரி இது பாருங்க, நான் காசு பையன் பைசா வச்சுக்கிறேன், எடுத்துக்கோங்க சரியா? எல்லாமே எடுங்க. அப்புறம் ஏன் காசு மட்டும் ஏன் சார் எடுக்க வேணாம்? ஏன்னா இல்லை ஏன்னு கேட்குறேன் சார். எடுங்க சார், எடுங்கண்ணா.